இன்றைக்கி நம்ம inji mittai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த சைஸில் இஞ்சி எடுத்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிக்குங்க. நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சாறு மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்குங்க. ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கோம். எந்த அளவுக்கு இஞ்சி எடுத்தீங்களோ அதை விட மூணு மடங்கு அதிகமாக வெல்லம் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். கால் டம்ளரை விட கம்மியாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிருங்க. வெல்லம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சிருந்த இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, இது ரெண்டையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்திக்கலாம். மெதுவாக இது அப்படியே திக்காக மாற ஆரம்பிக்கும். இப்போ நல்லா திக்காயிருச்சு. இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு இலையில இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து சின்ன சின்ன ரவுண்டாக செஞ்சிடலாம். இதை ஒன் ஹவர் காய வச்சிடலாம். காஞ்சதுக்கப்புறமா நமக்கு சூப்பராக இஞ்சி மிட்டாய் ரெடி ஆகிருச்சு.